மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, வணக்கம். கள்ளக்குறிச்சி மாவட்ட கள்ளக்குறிச்சி தொகுதிக்குட்பட்ட நகராட்சி பகுதியில் கிட்டத்தட்ட 50,000 வாக்காளர்கள் கொண்ட பகுதி அது. 1 லட்சம் மக்கள் தொகைகளுக்கு மேல் இருக்கிறார்கள். அந்த பகுதியில் மீன் மார்க்கெட்டு, கடை, கோழி கடை, மாடு, ஆடு உள்ளிட்ட விலங்குகளை அந்த இறைச்சிகளுக்கு பயன்படுத்துகிற அந்த இறைச்சியின் கழிவுகள் ஒரே இடத்தில் அந்த குப்பை கிடங்குல அந்த ஏரி இதை ஆற்று வழியாக இருக்கிற கோமிகை ஆற்று பாலத்தில் கொட்டப்படுது. அதே போல் ஒவ்வொரு நாளும் வந்து நாற்றம் அதிகமாகிட்டு அந்த வழியில் எதுவுமே போக முடியாது. தியாகதுர்கம் ரோட்டில் வந்து பயணிக்கிற அந்த ஏகடி ஸ்கூல் பள்ளிக்கூடம் இருக்குது. ஒரு 15,000 மாணவர்களுக்கு மேலே அங்கே படிச்சுட்டு வராங்க. மாணவர்கள் அந்த வழியாக தான் போகிறாங்க. மாண்புமிகு பொறுப்பு அமைச்சர் தெரியும், அந்த வழியில் இருக்கிற வரப்போகிற அத்தனை பேருக்குமே தெரியும் எவ்வளோ நாற்றம் இருக்குது. அதாவது பொதுவான மழை காலங்களில் மிகப்பெரிய சிக்கலாக இருக்குது. அந்த அந்த இடத்த கடந்து வரவே முடியல, அப்படியான ஒரு சிக்கல் இருக்குது. அதே போல் ஆடு அடிக்கிறது, மாடு அடிக்கிறது, இந்த மாதிரியான இடங்களுக்கு நகராட்சி சார்பாக பொதுவான ஒரு இடத்தை தேர்வு செய்து அந்த இடத்துல அந்த இறைச்சி கடையை வச்சிருந்தா அந்த கழிவுகளை கொட்டுறதுக்கு நகராட்சிக்கு தெரியும். அதே போல் மாண்பு பேரவைத் தலைவர்களே, ரொம்ப முக்கியமான கொஸ்டின் பேரவைத் தலைவர்களே.
இல்ல, இன்னொரு கேள்வி இருக்கு, கேளுங்க. அதான் முக்கியமானதான் பேசிக்கிட்டு இருக்கு.
நாளுக்கு நாள் வந்து அங்கே எங்கிட்ட வைக்கிற கோரிக்கைகளே வந்து எம்ஜி எம்எல்ஏ அது வழியாக தான் போகிறாரு.
இல்ல, அது ஒரு பதில் வாங்கிட்டு அப்புறம் நீங்க இன்னொரு கேள்வி கேட்கலாம்.
அமைச்சர் அவர்களே, அதுக்கு இன்னொரு கொஸ்டின் இருக்குதுங்க அமைச்சர் அவர்களே, பேரவைத் தலைவர்களே. அமைச்சர் அவர்களும் சட்டமன்ற உறுப்பினர்கள் அது வழியாக போகிறோம் வரோம், அத்தனை பேருமே மக்கள் எங்கள்கிட்ட வைக்கிற கோரிக்கை அந்த அந்த நாற்றம் இவ்வளோ தூரம் நாற்றம் அடிக்குது, அதை துப்புரவு பண்ண மாட்டீங்களா, அதை மாற்று எடுத்து கொட்ட மாட்டீங்களா அப்படின்ற கோரிக்கை இருக்குது.
இல்ல, அது புரிஞ்சு இல்ல, அதுக்கு தானே கேள்வி போட்டு இப்ப கேள்வி எடுத்திருக்கீங்க.
என்னை பேச விட்டாதான் பேரவைத் தலைவர்களே நான் சொல்ல முடியும்.
கேள்வி
நான் சொல்ல வர கருத்து இருக்கிற சூழல் சொல்கிறேன்.
ஏங்க, இது பேச விடது டிமாண்ட் இல்ல, இது கேள்வி.
இல்லை டிமாண்ட் இல்லை, கேள்விதான் மேடம்.
உட்காருங்க,
பேரவைத் தலைவர்களே கேள்விதான், கேள்விக்கான கேள்விதான் சொல்கிறேன்.
கேள்வியை கேளுங்க.
இருக்கிற மக்கள் தொகை நெருக்கடி காரணத்தினால ஒவ்வொரு நாளும் அங்கே அசுத்தம் அதிகமாக இருக்குது. அதுபோல் ட்ரைனேஜில் இருக்கிற கழிவுகளை அள்ளும் போது அதை கொட்டுறதுக்கு இடம் இல்லை. அங்கே இருக்கிற கழிவுகள் வந்து நாளுக்கு நாள் அங்கே வேற வழியே இல்லை. நீ எத்தனை நாள் இப்போ இந்த ஒரு வாரம் இப்போ சட்டம் நடக்கிறதால அங்கே கூட்டி சுத்தப்படுத்தி பராமரித்து வச்சிருக்காங்க. திரும்ப அது பழையபடி அதே நிலைக்கு தான் அந்த போவோம். அங்கே இருக்கிற நாற்றத்தை போகிறதால கழிவுகளை கொட்டுறதுக்கு பொதுவான ஒரு இடத்தை ஏற்படுது.
இல்ல தம்பி, என்ன கேள்வி? உங்களுக்கு ஒரு புதிய இடம் குப்பை கொட்டுறதுக்கு கேட்டிருக்கீங்க, அமைச்சர் பதில வாங்கிடுங்க. மாண்புமிகு அமைச்சர் பதில் சொல்லுங்க.
மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, கள்ளக்குறிச்சி நகராட்சி 15.87 சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட 21 வார்டுகளை கொண்டதாகும். கள்ளக்குறிச்சி நகராட்சி எல்லைக்கு உட்பட்ட பகுதிகளில் மக்கும் கழிவுகள் 12 மெட்ரிக் டன்னும் மக்காத கழிவுகள் 6.96 மெட்ரிக் டன் என மொத்தம் 18.96 மெட்ரிக் டன் கழிவுகள் சேகரமாகின்றன. கள்ளக்குறிச்சி நகராட்சியில் 4 மெட்ரிக் டன் கொள்ளளவு கொண்ட 3 எண்ணிக்கையிலான கம்போஸ்ட் மையங்கள் உள்ளன. கள்ளக்குறிச்சி நகராட்சியில் தினமும் சேகரமாகும் கழிவுகள் 3 மைக்ரோ கம்போஸ்ட் மையங்களுக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கு மக்கும் கழிவுகளை இயற்கை உரமாக மாற்றும் செயல்முறையில் நடைபெற்று வருகிறது.
அவ்வாறு உரமாகும் இயற்கை உரங்கள் இலவசமாக விவசாய பயன்பாட்டிற்கு வழங்கப்பட்டு வருகிறது. மேலும் மக்காத கழிவுகள் தரம் பிரிக்கப்பட்டு வகைப்படுத்தி மறுசுழற்சி செய்ய ஏதுவாக நகராட்சியில் அமைந்துள்ள 4 மெட்ரிக் டன் கொள்ளளவு கொண்ட ஒரு மறுசுழற்சி மையத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கு முறையாக தரம் பிரிக்கப்பட்டு மறுசுழற்சி செய்யப்படுகிறது. இதர பிளாஸ்டிக் கழிவுகள் தேக்கமின்றி உடனுக்குடன் சிமெண்ட் ஆலைக்கு அனுப்பப்படுகிறது. இதுதான் இதில் டிபார்ட்மெண்ட்லேருந்து கொடுத்த கொஸ்டின். அங்கே ஏற்கனவே ஒரு 4 ஏக்கரில் குப்பைகளை கொட்டி வந்து அதை தரம் பிரித்து கொண்டிருக்கிறார்கள் பயோமைனிங் முறையில். எனவே இனி சேகரிக்கிற குப்பைகளை அங்கே கொண்டு கொட்ட வேண்டும் என்று அப்படி ஒரு சில பேர் சொன்னார்கள். நான் தான் சொன்னேன், மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் கேளுங்கள், நமது அரசுக்கு சொந்தமான இடம் இருந்தால் நகரத்தை விட்டு கொஞ்சம் அப்பால் தள்ளி கொண்டு குப்பைகளை கொட்டலாம் என்று. அதற்காக முறைப்படி மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு கடிதம் எழுதப்பட்டிருக்கிறது. மாவட்ட ஆட்சித்தலைவர் இடம் கையகப்படுத்தி கொடுத்தால் அந்த இடத்திற்கு போகப்படும். இல்லை, மாவட்ட ஆட்சித்தலைவர் இடம் கொடுக்க முடியவில்லை என்று சொன்னால் நாங்கள் சுத்தம் நம்முடைய இலாக்காவின் சார்பாகவே ஒரு ஊரை விட்டு தள்ளி 1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் தள்ளி ஒரு இடத்தை வந்து ஏது விலைக்கு வாங்குவதற்காக உள்ள ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. அதற்கான அனுமதியை நாம் முதலமைச்சரிடம் பெற்று அதற்கு அந்த ஏற்பாடு செய்யப்படும். குப்பைகளை உடனுக்குடன் அகற்றுவதற்குரிய உத்தரவுகள் அவருக்கு தரப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே இருக்கிற குப்பைகளை விரைவாக அகற்றி தரும்படி அறிக்கை கொடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே மாண்புமிகு உறுப்பினர்கள் சொன்னதை அறிந்தோம், நிச்சயமாக அதை சரி செய்து கொடுக்கலாம்.
மாண்புமிகு உறுப்பினர் செந்தில்குமார்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, அந்த நடவடிக்கைக்கு அது தொடர்ச்சியாக அந்த மாதிரி நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். அதே போல் துப்புரவு பணியாளர்கள் வந்து குறைவாக இருக்கிறார்கள், அதையும் சேர்த்து பணியாளர்களை கூட்டி தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். அதே போல் மாண்பு பெரிய பேரவைத் தலைவர்களே, கள்ளக்குறிச்சி பகுதியில் பூத்தாங்கல் ஏரின்னு சொல்லிட்டு ஒரு ஏரி, அது இப்போ பீத்தாங்கல் ஏரியாவே மாறி போச்சு. அந்த ஏரியை சுற்றி இருக்கிற கிட்டத்தட்ட ஒரு 15,000 மக்கள் அந்த பகுதியில் தான் வசிக்கிறாங்க. 2-3 வார்டு சேர்ந்த மையப்பகுதி அந்த ஏரி. அந்த ஏரியோட தண்ணி வெளியில் போகிறதுக்கு எங்கேயுமே அதுக்கான போக்கு இடம் வழி இல்லை. ஆகையினால தண்ணி அங்கேயே இருக்கிறதால தண்ணியோட பச்சை நிறமாக மாறி அந்த முழுக்க முழுக்க துர்நாற்றம் வீசுகிற சூழல் அங்கே இருக்குது. அங்கே தண்ணி அங்கேயே தேங்கி நிற்கிறதுனால அந்த பகுதியில் இருக்கிற நிலத்தடி நீர்கள் ரொம்ப அதிக அளவில் பாதிக்கப்பட்டு அங்கே இருக்கிற மக்கள் தண்ணியை வந்து உப்பு நீராக மாறி வேறு விதமாக நிறைய நோய் தொற்றும் அபாயங்களை ஏற்படுத்தி கொண்டு அந்த நாற்றமும் நோய் தொற்று ஏற்படுத்துது. அதே போல் நிலத்தடி நீரின் காரணமாகவும் அங்கே இருக்கிற மக்களுக்கு நோய் தொற்று ஏற்படுற சிக்கல் ஏற்படுகிறது. அதனால் அந்த தண்ணியை அந்த ஏரியை தூய்மைப்படுத்தி கொடுக்குமாறு மாண்புமிகு பேரவைத் தலைவர்களாக அமைச்சர் அவர்களை கேட்டு அமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர்களே, மாண்பு உறுப்பினர் குப்பை கொட்டுவதை பற்றி பேசி இதை எடுக்க வேண்டும் என்று சொன்னார். நாங்களும் துறையின் சார்பாக இடம் மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் கேட்டிருக்கிறோம். அப்படி இல்லை என்று சொன்னால் அதை உரிய முறையிலே வெளியிலிருந்து விலைக்கு வாங்க வேண்டும் என்று சொன்னால் முதலமைச்சருடைய அனுமதியை பெற்று அதை செய்யலாம். அதற்கு நாங்கள் இலாக்கா பார்ப்பதை போல சட்டமன்ற உறுப்பினர் இடமிருந்து தேர்வு செய்து கொடுத்தால் அதற்கு உரிய விலையும் நாங்கள் கொடுக்க தயாராக இருக்கிறோம். ஒன்று. ரெண்டாவது, மாண்பு முதலமைச்சர் இந்த ஆண்டு துறையிலே நகர்ப்புறத்தில் அமைந்திருக்கின்ற ஏரிகளை அந்த ஏரிகளை ஆழப்படுத்தி அகலப்படுத்தி கரையை பலப்படுத்தி நடைபாதை அமைப்பதற்குரிய இடம் அந்த உத்தரவெல்லாம் தந்திருக்கிறார். அதுக்கு நிதியும் ஒதுக்கி தந்திருக்கிறார்கள். கள்ளக்குறிச்சியை ஆய்வு செய்து அந்த ஏரி எப்படி செய்ய முடியும் என்பதை ஆராயலாம். முதலில் விரிவான திட்ட அறிக்கை வேண்டும். மேலும் நீங்களே சொல்றீங்க ஏரியை சுற்றி 15,000 குடும்பம் இருக்குன்னு, அப்புறம் அதை காலி பண்ணால் அது ஒரு பிரச்சனை வரும், நீங்கள் காலி பண்ணக்கூடாதுலாம் சொல்லுவீங்க. இதெல்லாம் இருக்குது, ஆராய்ந்து அதை பற்றி முடிவு செய்யலாம்.
மாண்புமிகு உறுப்பினர் ER ஈஸ்வரன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, திருச்செங்கோடு.